அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயங்களும் அவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். புனர்பூச நட்சத்திரம் மிதுனத்துலேயும் இருக்குது, மிதுன வீட்லேயும் இருக்குது, கடகத்துலேயும் இருக்குது. அதோடைய பாதங்கள் தான் வேறு வேறுபடுது தவிர அவங்களுடைய குணங்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்களை ஃபர்ஸ்ட் இப்போ சொல்லிடுவேன். ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரம் லக்ன புள்ளியாக இருந்து லக்னாதிபதியாக இருந்தால் அதுக்கு என்ன பலன் அப்படின்றது ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் என்னென்ன திசைகள் இவங்க கடந்து வர போகிறாங்க, என்னென்ன பிரச்சனைகளை கடந்து வர போகிறாங்க அப்படின்றது இன்னும் டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். புனர்பூச நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டாவே ரெட்டை குணம் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம ப்ளஸ்ஸு சொல்லிடலாம். டைமுன்னு பார்க்க மாட்டாங்க, உழைப்பாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, டயத்துக்கு போயிடுவாங்க, அவங்களுடைய வேலையை சின்சியராக செய்வாங்க, சின்சியாரிட்டி பர்சன் நம்ம சொல்லலாம். அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது டெசிஷன் மேக்கிங் கரெக்டாக எடுக்க மாட்டாங்க. அதனால தான் இவங்க பெண்ணாக இருந்தாங்கன்னா கணவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கணும், இவங்க ஆணாக இருந்தால் மனைவி கிட்ட ஒரு ஆலோசனை கேட்கணும், அதே மாதிரி தாய் தகப்பன் கிட்டையும் கேட்கணும். ஒரு நம்ம சுற்றி உள்ளவங்க இவங்க மட்டும்தான் நம்மளை வந்து கொஞ்சம் நல்லா டேக் கேர் பண்ணிப்பாங்க. நம்மளை அட்வைசபிளாக வந்து நம்ம கேட்கறதுக்கு ஒரு கரெக்டான பர்சன் நம்ம சொல்லலாம். ரிலேட்டிவ்ஸ்கிட்ட நம்ம கேட்கும்போது தப்பான ஒரு டெசிஷன் கூட உங்களுக்கு சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், கணவன் மனைவியாக இருந்தால் அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்லது. தாய் தகப்பன்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா ஒரு ஆலோசனை கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக போகிறது நல்லது. அதை விட்டுட்டு நான் சொல்கிறது தான் நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ராங் டெசிஷனாக தான் போகும். ஏன்னா நீங்கள் சனியோட கர்மா வாங்கியிருக்கீங்க. முன் ஜென்மத்தில் வந்து பாவம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊனமுற்ற குழந்தைங்களுக்கும் சரி, இல்லாதவங்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு நீங்கள் துரோகம் பண்ணியிருப்பீங்க. அதனால தான் வந்து சனியோட கர்மா இப்போ தொடருது. புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியாகவும் இருந்தாலும், லக்னாதிபதி உங்களுக்கு புனர்பூசமாக இருந்தாலுமே இந்த கர்மா பாதிக்கும். சனியோட கர்மா, சனி கர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஊனமுற்றவங்க எல்லாமே வருவாங்க. அதில் கை கால் கொஞ்சம் பிரச்சனை இருக்கவங்களும் உங்களுக்கு சனி பகவான் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சைக்காரங்களும் அதே தான். லேபர்ஸ், உங்கள் கீழே வேலை செய்கிறாங்க இல்லைங்களா லேபர்ஸ், அவங்கள ஏமாத்துறது, ஏமாற்றி சரியானபடி சம்பளம் கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த ஜென்மத்திலையும் சனியோட கர்மால தான் பிறப்பீங்க. அதனால் அவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் செய்யுங்க, தான தர்மம் நிறைய பண்ணுங்க. அது இந்த மாதிரி ரொம்ப முடியாதவங்க, இயலாதவங்களுக்கு, பிச்சைக்காரங்களுக்கு, இல்லாதவங்களுக்கெல்லாம் நிறைய செய்யுங்க, லேபர்ஸ்க்கெல்லாம் நிறைய செய்யுங்க. அதனால் சனி வந்து நீங்கள் வந்து அதை அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னா நீங்கள் இந்த விஷயம் எல்லாம் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு நிவர்த்திகள் ஆகும். அதே மாதிரி நீங்கள் டைமுன்னு பார்க்க மாட்டீங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அது கண்டிப்பாக வந்து உங்களை பாராட்டணும், ஹேண்ட்ஸ் ஆஃப். கண்டிப்பாக வந்து அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் டைமுன்னு பார்க்க மாட்டீங்க, நீங்கள் சின்சியராக இருப்பீங்க அந்த ஒர்க்கில். ஆனால் டெசிஷன் மேக்கிங் மட்டும் கொஞ்சம் குழப்பவாதிகளாக இருப்பீங்க, முடிவு எடுக்க மாட்டீங்க, முடிவெடுக்க தெரியாது. சில இடத்துல சில விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். அப்போ தான் வந்து உங்கள் சூழ்நிலை வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்கும்போது, ஆலோசனை கேட்கும்போது அது கரெக்டான விஷயமா இருந்தால் அது நம்ம எடுத்துக்கிறது நல்ல விஷயம். உங்களுக்கு உண்டான மிருகம், பக்ஷி, விருட்சம் என்ன அப்படின்றது கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தாவே நீங்கள் குரு மகா தசையில தான் பிறக்க போகிறீங்க. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய தசைகள் எல்லாம் பெரிய பெரிய தசைகள் தான் ஆரம்ப காலகட்டத்தில். அதனால் பிறக்கும் போதே நீங்கள் குரு தசையில் பிறக்கும் போது 16 வருஷங்க. அதாவது புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா 2, 3 பாதங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்கு டிஃப்ரென்ஷியேட்ஸ் வரும். அதாவது இந்த குரு தசை வந்து 15 வருஷமாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு. ஆனால் புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்துலேருந்து கணக்கு வச்சு தான் இப்போ நான் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு குரு தசை வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே 16 வருஷம் வருது. நல்ல ஒரு கல்வியும் நல்ல ஒரு மேன்மையும், உங்களுக்கு பிறக்கும்போது நல்ல அறிவாற்றல், சிறந்த சிந்தனையாளராக தான் நீங்கள் வருவீங்க. பேச்சு போட்டி இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நல்லா கலக்கலாக பேசி பரிசு வாங்குறதாகட்டும், பேர் புகழ் எடுக்கிறதாகட்டும், குழந்தையிலேயே உங்களுக்கு அதெல்லாமே கிடச்சிரும். சிறு வயசுலேயே வந்து உங்களுக்கு வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி உங்களை பாராட்டுற அளவுக்கு வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா குரு தசைன்றது உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கறது. குரு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போதனை கொடுக்கக்கூடியது திசை. குரு வந்து நல்ல படிப்பு கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் பேரண்ட்ஸ் உங்களை எடுத்து டேக் கேர் பண்ணிக்கிறதாகட்டும், எல்லாமே வந்து உங்களை ஒரு ஸ்பெஷலாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. குரு தசையாக இருக்கிறதுனால நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு தான் வருவீங்க. அந்த 16 வருஷமே உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது குரு தசை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 16 வயசு முடிஞ்சு 17வது வயசுக்கு வரும்போது சனி திசை ஆரம்பிச்சிருது 19 வருஷம். அதுதான் சனி கர்மா வாங்கிட்டீங்க இல்லைங்களா, சனியோட தோஷத்தை வாங்கிட்டீங்க. புனர்பூச நட்சத்திரமா இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, அந்த சனியோட கர்மா வாங்கினால அதுக்குண்டான விஷயங்கள் ஃபர்ஸ்ட் 3 வருஷம் வந்து ஒரு ஸ்ட்ரகுளாக இருக்கும். அதாவது காலேஜ் படிக்கிறதுக்கு ரொம்ப போராட்டமாக இருக்கும். காலேஜே சில பேரால் படிச்சிருக்க முடியாது. அப்படியே படிச்சிருந்தாலும் நிறைய அரியர் வச்சு தான் நீங்கள் பாஸ் ஆயிருப்பீங்க. ஏன்னா நிறைய அந்த சனி தசை வந்து அந்த டைமில் கிராஸ் ஆகும்போது மந்தத்தன்மை ஏற்படுத்தும். சனி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஸ்லோ தான், மெதுவாக தான் நகரும் அந்த கிரகம். அதனால் வந்து உங்களை ஸ்லோ பண்ணிடுவார். அதே மாதிரி உங்களுக்கு மறதி ஏற்படுத்துவார். அதனால் எக்ஸாமில் கரெக்டானபடி உங்களால் எழுத முடியாது. அது கண்டிப்பாக வந்து உங்களை படிப்பை வந்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சனி திசை வந்து 19 வருஷமும் உங்களுக்கு படிப்பில் மூலியமாக வந்துடுது. 17 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா 21 வயசு 22 வயசு வரைக்குமே உங்களுக்கு படிப்பு கெடுத்துருவார். அதுக்கப்புறம் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான வேலை இல்லாத ஒரு அமைப்பு. உங்களுக்கு சனியோட, அதாவது நீங்கள் வந்து லக்ன புள்ளி லக்னாதிபதி வேறையாக இருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் மட்டும் நீங்கள் பிறந்திருந்து, அதே மாதிரி சனி வந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து வேற சாரத்தில், அதாவது உங்கள் லக்ன புள்ளிக்கு ஃபேவரபுளான சாரத்தில் இருந்தாலும் அது நன்மை செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நீங்கள் பூர்வ ஜென்மத்தில் பண்ண பாவ புண்ணிய கணக்கும் கண்டிப்பாக எடுப்பாங்க. கர்மாவை கொடுக்கக்கூடியதும் சனி பகவான் தான். அதனால் அது ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். மேரேஜ் வந்து நல்லபடியாக உங்களுக்கு அமையும், அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து மேரேஜ் பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விடோயராக இருக்கலாம், கணவரால் கைப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு விஷயமெல்லாம் வந்து உங்களுக்கு சிறு வயசுலேயே நடக்கும். சில பேர் லவ் பண்ணிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்கிற கேரக்டரை சொல்கிறேன் நான். சில பேருக்கு நான் சொல்கிறேன். சில பேர் வந்து வீட்டில் சொல்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பீங்க, பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவீங்க, அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சில பேருக்கு அமையிறது, அதாவது ஸ்ட்ராங்காக சனியோட கர்மா இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விடோயரை கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை கணவரால் கைவிடப்பட்ட பெண்ணை வந்து தான் திருமணம் பண்ணிப்பாங்க. ஃபஸ்ட்டு திருமணமே உங்களுக்கு அப்படி தான் நடக்கும். சில பேருக்கு நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் இது அமையாது. சில பேருக்கு அரேஞ்ச் மேரேஜும் அமையும், அது நல்ல ஒரு பெண்மணியாக அமையணும். ஆனால் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து முன்னாடி நடந்திருக்கலாம், ஒரு லவ்வர் இருந்திருக்கலாம், இல்லை ஒரு மறைமுகமான ஒருத்தர் கூட பழகிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பெண்ணு தான் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அது 19 வருஷம் முடிஞ்சால் உங்களுக்கு கிட்டத்தட்ட 35 வயசு வந்துருங்க. 35 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா புதன் மகா தசை நடக்குது. புதன் தசை உங்களுக்கு பெரிய திசை தான், அது 17 வருஷங்க. கிட்டத்தட்ட 52 வயசுக்குள்ளே நீங்கள் செட்டில் ஆயிடுவீங்க. புதன் தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 வருஷம் எடுத்துக்கலாம். 35 வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா புதன் தசை உங்களுக்கு ஃபேவரபுளான தசை தான். அதனால் கட்டாயம் வந்து நீங்கள் செட்டில் ஆகக்கூடிய தசைன்னு வந்து புதன் திசையை நம்ம எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் மீன லக்னமாக இருந்து, இது மிதுன லக்னமாக இருந்து, கன்னியா லக்னமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி தசை 10 கூடிய தசை 7 கூடிய தசைன்னு வந்துடும். அது உங்களுக்கு ஃபேவரபிள் தான். அதெல்லாம் நீங்கள் புதன் வீடாக இருந்தது, புனர்பூச நட்சத்திரம் வந்து நீங்கள் மிதுன ராசியாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் ஃபேவரபிள் தான். அதை புதன் தசை வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாங்க. அந்த 17 வருஷம் வந்து உங்களுக்கு உண்டான திசைன்னு சொல்லலாம். நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கான உழைச்சதுக்கு உண்டான பலன்கள் வந்து அப்போ தான் கிடைக்கும். நீங்கள் அப்போ தான் செட்டில் ஆகுவீங்க. அந்த பொறுப்புன்றது அப்போ தான் வரும். அந்த டெசிஷன் மேக்கிங் எல்லாமே நீங்கள் வந்து அந்த டேக் கேர் பண்ணிப்பீங்க. அந்த 35-40 வயசில் தான் உங்களுக்கு வந்து அந்த வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றது சில விஷயங்களே புரியும், தெரியும். அந்த டைமில் வந்து நீங்கள் நல்லா செட்டில் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் தடுமாற்றமாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான விருட்சம் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு உண்டான விருட்சம் வந்து மூங்கில். மூங்கில் செடி, மூங்கில் மரத்தை வந்து நட்டிங்கன்னா நல்லது. அது சொந்த வீடு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மூங்கில் மரமே நீங்கள் வளர்த்தலாம். அதே மாதிரி உங்களுக்கு மூங்கில் சின்ன செடி விற்கிறாங்க இல்லைங்களா கடையில், அந்த மாதிரி செடியாக இருந்தாலும் சரி நீங்கள் வளர்த்துனா ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷமானது. ஆனால் மொத்தத்தில் மூங்கில் மரம், மூங்கில் செடி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த விருட்சம் வளர வளர உங்களோட வளர்ச்சி வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அசுர வளர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பக்ஷின்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பக்ஷி. உங்களுக்கு மிருகம்னு பார்த்தீங்கன்னா பூனை. பூனை வளர்த்துனீங்கன்னா அது ரொம்ப நல்லது. இல்லை பூனைக்கு நீங்கள் ஏதாவது பால், பழங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால் அதை மறந்துட வேணாம். மிருகமும் பக்ஷியும் விருட்சத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அந்த புதன் மகா தசையில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குமோ எல்லா நன்மைகளும் நடந்துடும். ஒரு 52 வயசில் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க. இப்போ 52 வயசுக்கு மேலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேது மகா தசை நடக்குது. அது 7 வருடம். நீங்கள் சம்பாரிச்சு வச்ச பணமெல்லாம் இழக்கக்கூடிய நேரம் அது. ஏன்னா கேது மகா தசையில் வந்து பார்த்தீங்கன்னா இழக்காதவன் கூட இழப்பான். ஏன்னா அவங்களுடைய பாவ புண்ணியத்தை வச்சு தான். சனி திசையும் சரி, ராகு திசை, கேது திசை இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கர்மா கொடுக்கக்கூடிய திசைகள் தான். நல்ல சாரமே வாங்கியிருந்தாலும் படுற கஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்காது. ஏதாவது நடுவுலேயே அதில் ஏழரை சனி வரும், அஷ்டம சனி வரும். உங்களுக்கு எல்லாமே கடந்து தான் நீங்கள் வருவீங்க. அதனால் அந்த கேது திசைன்னு பார்த்தீங்கன்னா அந்த 7 வருஷம் வந்து கஷ்டகாலம் தான் உங்களுக்கு. அதாவது சேர்த்து வச்ச சொத்தாகட்டும் பணமாகட்டும் அதை இழக்கிறதுக்கு நேரிடும். அதனால் பாதி சொத்தாவது நீங்கள் மிச்சம் வைப்பீங்க, அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மீதி எல்லாம் சில விஷயங்களை வந்து பணத்தை கொடுத்து கொடுத்து ஏமாறுறது, நிறைய விஷயங்கள் இழக்கக்கூடிய நிலைமைகள் வரும். உங்கள் கூட இருக்கிறவங்களே நீங்கள் இழப்பீங்க அந்த கேது திசையில். அப்போ 59 வயசு ஆகிடும். 7 வருடம் கழிச்சு 59ங்களா. அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 59லேருந்து சுக்கிர திசை வந்துடுது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், உங்களுக்கு என்னென்ன இழந்தீங்களோ அதெல்லாம் மீண்டும் பெறத்துக்கு உண்டான திசைகள் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை. அது 20 வருடங்க. 20 வருடம் நீங்கள் இந்த கேது திசையில் 7 வருடம் என்னென்ன இழந்தீங்களோ 59 வயசுக்கு மேலே என்னங்க இருக்குது, அதுக்கு மேலே நான் எப்படிங்க அப்படின்னா, சில பேர் இன்னும் வயசானவங்களும் இன்னும் வேலை செய்கிறாங்க, வயசானவங்களும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எவ்வளவோ சாதிச்சுட்டு இருக்காங்க. 70 வயசு உண்டானவங்க கூட சாதிக்கிறாங்க. அதனால் உங்களால் சாதிக்க முடியாதா? 59 வயசுன்றது ஒரு பெரிய வயசு கிடையாது. கிட்டத்தட்ட டச் பண்ணி 60 வயசு ஆகுதுன்னு வைங்க. ரிட்டையர் வயசு தான் உங்களுக்கு. ஆனால் அந்த வயசுலேருந்து 20 வருடம் வந்து சுக்கிர தசை. அதனால் உங்களுக்கு நன்மைகள் பிள்ளைங்க மூலியமா, பேர பிள்ளைங்க மூலியமா, இல்லை மனைவி மூலியமா ஏதோ ஒரு சொத்தை விற்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு பணம் உங்களுக்கு வருது, லாட்டாக உங்களுக்கு வர மாதிரி ஒரு விஷயம் வந்து அந்த சுக்கிர திசையில் நடக்குங்க. 20 வருடமும் அட்டகாசமாக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 80 வயசு, 79 80 வயசு ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்துட்டு நீங்கள் கோயிலுக்கு உண்டான பணிகள்லாம் செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸ்பிரிச்சுவல் ட்ராவல் பண்ணுவீங்க, வெளியே போயிட்டு வருவீங்க. அந்த மாதிரி காலகட்டம் தான் நடக்கும். அப்புறம் அந்த சூரிய திசை அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 6 வருடம் வந்து சூரிய திசை, 85 வயசு ஆகிடும். சூரிய திசையும் உங்களுக்கு வந்து பேர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கொடுக்கும். ஏன்னா ஒரு மெச்சூரிட்டிக்கு வந்துடுறீங்க. அதாவது வயசாகிடுது, 80 வயசுக்கிட்ட ஆகிடுது. அதுலேருந்து ஒரு 6 வருஷம் அப்படின்னா கிட்டத்தட்ட 85 86 வயசு ஆகுது, டச் ஆகுது. ஃபுல்லாக ஸ்பிரிச்சுவல் நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க. அதாவது ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டத்தை வச்சு அது மூலிமா நீங்கள் வந்து அடுத்தடுத்த லெவல் நீங்கள் போவீங்க. அப்போது அதனால் எல்லாத்துக்கும் பிள்ளைங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டு நீங்கள் அக்கடான்னு இருக்க போகிறீங்க வீட்டில்.
85 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய், சூரியனுக்கு உண்டான நோய் வந்து வருங்க உங்களுக்கு. ஏன்னா வயிறு, அடி வயிறு வலிக்கிறது, சூடு பிடிச்சிக்கிறது, ஹீட்டாக சாப்பிட்றது, வயிற்று வலி, பேக் பெயின் இதெல்லாம் அதிகமாக வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 85 86 வயசில் சந்திர தசை வந்துடுது 10 வருடம். அந்த 10 வருடம் பார்த்தீங்கன்னா 95 வயசு ஆகிடுதுங்க. சந்திர திசை நல்லாயிருக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நிம்மதியான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கை. பௌர்ணமி நிலவை வச்சு நீங்கள் அந்த பௌர்ணமி நிலவு வரும்போது நீங்கள் கும்பிட்டுக்கிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா அந்த முழு நிலவு வரும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த தேய்பிறை வர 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 உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். அது எப்பவுமே அப்படிதான். ஏன்னா கடக வீட்டுக்கு சந்திர பகவான் வந்து தன் வீட்டுக்கே ஆட்சி பெறுறாரு. நீங்கள் வந்து மிதுனராசி இருந்துன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும், கடகராசிக்கும் பொருந்தும். கடக வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னாவே சந்திரன் தன் வீட்டில் ஆட்சி பெறாரு. முழு நிலவாக இருந்ததுன்னா வளர்பிறையாக இருந்து முழு நிலவாக வரும்போது பௌர்ணமியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல டைமுங்க. தேய்பிறை ஆக ஆக உங்களுடைய விஷயங்கள் வந்து உடல் பாதிப்பு, மன ரீதியான பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். அதே மாதிரி சந்திரனோட ராகு கேது சேர்ந்தாவோ இல்லை சனி பகவான் சேர்ந்தாவோ மனோகாரகனோட இந்த கிரகங்கள் சேரும்போது தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள், தேவையில்லாத வருத்தம், நீங்கள் எதுவுமே அதை எடுத்துக்கவே தேவையில்லை. ஆனால் நீங்கள் அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக போட்டு எடுத்துக்கிட்டு நைட்லாம் தூங்காமல் உங்கள் ஒர்க்கை சரியாக பார்க்காம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய தப்பு பண்ணுவீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. மைண்டில் எதுவுமே கொண்டு போகாதீங்க. தியானம் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷமாக டெய்லி ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கோசரம் ஒதுக்குங்க. தியானம் பண்ணுங்க, ஓம் சொல்லுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. ரெகுலராக இது பண்ணிட்டு வாங்க. உங்கள் லைஃப்பில் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கவலையே பட தேவையில்ல. பிறப்பு முதல் இறப்பு வரையும் நான் சொல்லிட்டேன். 95 வயசு வரைக்கும் நான் டச் பண்ணி சொல்லிட்டேன். சந்திர மகாதசை உங்களுக்கு நல்லாயிருக்கும். முழுமையான பௌர்ணமி வரும்போது அந்த டைமில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த பௌர்ணமிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேய்பிறை வந்துடும். தேய்பிறை ஆக ஆக உங்களுக்கு உடல்நிலையெல்லாம் பாதிப்பு ஏற்படும், சில சங்கடங்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தியானம் பண்ணுங்கள், நிறைய மெடிடேஷன் பண்ணி நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும். punarpoosam நட்சத்திரம் பொறுத்த வரைக்குமே ஹார்ட் ஒர்க்கர்னு சொல்லலாங்க, உழைப்பாளின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பேர் வைக்கலாம். டைம் பார்க்காத நீங்கள் உழைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதில் என்ன வருது வரல அதெல்லாம் யோசிக்க தெரியாது உங்களுக்கு. ஆனால் என்ன நம்ம வேலை என்ன, நம்ம கரெக்டாக போய் நம்ம வேலையை கரெக்டாக செய்யணும், அதை மட்டும்தான் அந்த தாட் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அதனால் கண்டிப்பாக வெற்றி காணுவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. பேர் புகழோட அந்தஸ்தோட கௌரவத்தோட நீங்கள் வரப்போகிறீங்க. வெற்றி நிச்சயம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine ENERGY HEALING THERAPY கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.